முத்துக்குடா முஸ்லிம் தெருவில் போடாத சாலையை போட்டதாக கூறும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா நாட்டாணி புரசக்குடி ஊராட்சியில் உள்ள முத்துக்குடா கிராமத்தில் முஸ்லிம் தெரு பல ஆக்கிரமிப்புகளுடன் இருந்தது. அதை அகற்றக்கோரி பெருமக்கள் முறையாக அனைத்து அதிகாரிகளுக்கும் புகார் மனு அளித்து ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. அதன் பிறகு ஊராட்சி மன்ற தலைவர் சீதாலட்சுமி பசீர் பெயரில் ஒப்பந்தமாகி பேப்பர் பிளாக் 150 மீட்டர் போடுவதற்கு அலாட்மெண்ட் ஆனது. ஆனால் சாலையை அமைக்காமல் அமைத்ததாக கூறுகின்றார்கள். அது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து போடாத ரோட்டை மறுபடியும் போடுமாறு அப்பகுதிவாசிகள் கோரிக்கை வைக்கின்றனர். பேட்டி ஜகுபர் முத்துக்குடா, நியாஸ் பாய் முத்துக்குடா, பாபர் டிஷா முத்துக்குடா.
அங்கே ரிப்போர்ட் போயிருக்கு. இங்கே வந்து பார்த்தா இதெல்லாம் அகட்டாமல் அப்படி அப்படி இருக்குது. எந்த ஒரு வண்டி வாசியும் எதுவும் போக முடியல, ஒரு தண்ணி வண்டியாக வர முடியல. இப்போ லேடிஸ் ரொம்ப அவதிப்படுது. இதனால் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு குறையாக இருக்குது. எனக்கு இந்த ரோட்டை போட்டு தருமாறு உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதனால் எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நீங்கள் தான் ஒரு ஸ்டெப் எடுத்து இதை செய்கிற மாதிரி எங்களுக்கு தயவு செய்து நீங்கள் செய்யணும்.
யார்கிட்ட புகார் கேட்டீங்க?
நாங்கள் போய் இது ஆர்டிஓ இவர்கிட்ட கேட்டோம், பிடிஓட்ட. பிடிஓ வரைக்கும் வந்துட்டாங்க. வந்து அதை அளந்து இத்தனை அடி தான் ரோடு அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. இது வரைக்கும் ஆக்கிரமிப்பு அகட்டாமல் இருக்கிறாங்க. அங்கே அகட்டின ரிப்போர்ட் போயிருக்கு.
உங்கள் பேர்?
ஜகுபர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுகா நாட்டாணி பரசக்குடி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதி தான் இது. இங்கே வந்து 10 அடி ரோடு அலாட் ஆயிருக்கு. ஆனால் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த 10 அடி ரோடு போட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இப்போ விஓட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் சிஎம் செல்லில் ரிப்போர்ட் பண்ணோம். சிஎம் செல்லேருந்து எங்களுக்கு வந்தது, உங்களுக்கு ஆக்கிரமிப்புலாம் அகற்றிட்டு ரோடு வந்து போட்டு தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, அதுக்கான முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த முயற்சியும் எடுத்த மாதிரி தெரியல. ஆக்கிரமிப்பு அகற்றிட்டு ஒரு வாட்டி வந்தாங்க. வந்துட்டு பாதி அகற்றிட்டு பாதி அகற்றாமல் போட்டு போயிட்டாங்க. இன்னும் ரோடும் வரல. அதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் எந்த இதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அங்கே ஃபோன் பண்ணி சிஎம் செல்லில் ஃபோன் பண்ணி கேட்டால் அது ஆக்கிரமிப்பு அகற்றியாச்சுன்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க சார், ஆக்கிரமிப்புலாம் அகற்றி முடிஞ்சாச்சாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ரோடு போட முடியல. இதை பற்றி எதுவும் பேசவும் முடியல.
நடவடிக்கை எடுக்கலை.
ஆனால் 4 மாதத்துக்கிட்ட ஆகிப்போச்சு இந்த ஆக்கிரமிப்பு ஆகிடுச்சு. நான் மழை தண்ணி பெஞ்சாலும் இந்த இடத்துல தங்கிடுது, வண்டி வாசல் போக முடியல, வர முடியல. இதை பற்றி எந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. பிடிஓட்ட போய் கேட்டதுக்கும் எந்த முடிவும் வரல. இது சம்மந்தமாக எல்லாத்தையுமே பேசி பார்த்தாச்சு. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியல. ஆனால் கூடிய சீக்கிரம் ரோடை போட்டு தர சொல்லி சொல்லுங்கள்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் நவாப் சுல்தான்.
மழை பெஞ்சா தண்ணி அங்கே கட்டிக்கிறது, அங்கனக்குள்ளே கட்டிக்கிறது.
நேராக பாரு.
தண்ணி கட்டிக்கிட்டா அப்புறம் புள்ள குட்டி யாருமே நடந்து வர முடியலை. ஒரு வண்டி வாசி ஒரு ஆம்புலன்ஸ் எதுவுமே வர முடியல. ஒரு அவசர வேலை அந்த ஒரு அம்மாவுக்கு முடியாமல் போச்சு, ரொம்ப சீரியஸாக போச்சு. ஆம்புலன்ஸ் நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இங்கேருந்து தூக்கிக்கிட்டு போனோம் ஆம்புலன்ஸை. அந்த பொம்பளையை தூக்கிட்டு இங்கேருந்து போகணும். அப்போ இந்த வீடு இப்படி இருக்குது, இந்த படி, அந்த பைக்கே அங்கே நிற்கிது. இங்கேருந்து எப்படி ஒரு வண்டி போகும்? ஒரு அவசரத்துக்கு கூட போகிறதுக்கு வண்டி இல்லை. ஒரு தண்ணி வண்டி கூட இந்த தெருவுக்கு வரவே மாட்டேங்குது. தண்ணி வண்டி வர மாட்டேங்குது. எதுவுமே எங்களுக்கு ஒரு செப்டி டேங்க் எடுக்கணும்டா செப்டி டேங்க் வண்டி கூட வர மாட்டேங்கிறான். அவனை கூட பேசுகிறாங்க, என்ன படி அடிச்சுட்ட, என்ன ரோட்டை அடிச்சுட்டு போகிற அப்படின்னு அவனையும் திட்டுறாங்க. அதனால அவனும் வர முடியலை. யாருமே இங்கேருந்து போக முடியல, வர முடியலை. இந்த மாதிரி இருக்குது. இந்த ரோட்டில் இந்த பைக்கு, அந்த ரோட்டில் அந்த பைக்கு, இந்த ரோட்டில் இங்கிட்டு இந்த பைக்கு, இப்படி நின்றுக்கிட்டா எப்படி ஒரு வண்டி போகும்.
இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து யாருமே எடுக்க சொல்லி சொல்ல மாட்டாங்களா?
இதை சொல்லியிருக்காங்க,
சொல்லி இந்த இருக்கு நவட்டி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நவட்டி வச்சுட்டு போயிருக்காங்க, அதை எடுக்க மாட்டேங்கிறாங்க இன்னமும்.
ஆனால் இன்னும் எடுக்கலை.
என்ன காரணத்துக்கு எடுக்க மாட்டாங்க?
அதான் தெரியல,
அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும், நம்மள்ட்ட நமக்கு தெரியாது.
இல்லை அவங்கெல்லாம் சொந்தக்காரங்களா?
தெரியல.
இதனால எங்களுக்குள்ள பிரச்சனை ஆகுது.
இல்லை அரசியல் இருக்காங்களா?
என்னம்மா
அவங்கெல்லாம் சொந்தக்காரங்க லிங்கா இல்லை அரசியல் இருக்காங்களா?
அது எப்படின்னு எனக்கே தெரியல. ஆக மொத்தம் இதை இடிச்சு தரேன்னு இப்ப சொல்லி 2 மாசம் தெரிய
என்ன காரணத்தினால நிற்குதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் நாங்கள் எவ்வளோ தகவல்
யார் இந்த வேலையை
மாட்டேங்குது.
கொடுக்க மாட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
செய்கிறது, இது யார் நிப்பாட்டி போடுறது அப்படின்னு தெரியல சார்.
ஆனால் 10 அடி ரோடு வேணும்.
ஏன்னா எல்லாமே இது மட்டும் இல்லை.
இது மொத்தமாக இதுலேருந்து.